All pgtrb தமிழ் தகுதி தேர்வு வினாக்கள் மற்றும் விளக்கங்களுடன் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பிடிஎஃப் ரெடி பண்ணிட்டோம். சரிங்களா? உங்களுக்கான அந்த பிடிஎஃப் வந்து ரெடி. அதாவது ஆல்ரெடி நமக்கு வந்து பிஇஓ எக்ஸாம்ல இருந்து கேட்டிருக்காங்க கொஸ்டின்ஸு, அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வச்ச அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து நமக்கு வந்து எங்கெங்க கேட்டிருக்காங்களோ அத்தனை கொஸ்டின்ஸையும் நம்ம வந்து எடுத்து அலைன் பண்ணி அதுக்கான கீயை எக்ஸ்பிளனேஷனோட உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த கீ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கண்டிப்பாக கொடுத்துரும். சரிங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிடலாம். இதுல வந்து பிஇஓ எக்ஸாம் நடந்துச்சு போன டைம், அந்த எக்ஸாமோட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டோட கீ எக்ஸ்பிளனேஷன் எப்படி கொடுத்துருக்கோம், இது ஒரு சாம்பிள் எப்படி கொடுத்துருக்கோங்கிறத வந்து நீங்க நோட் பண்ணும் போதே உங்களுக்கு வந்து அதோட ஐடியா கிடைச்சிரும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்கோம்? கொன்றை, கையா, குருந்தம் ஆகிய மரங்கள் டேஸ் திணையின் கருப்பொருட்கள் ஆகும். கொன்றை, கயா, குருந்தம். அப்ப இந்த மூணு மரங்களும் வந்து எந்த திணையினோட கருப்பொருட்கள் உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க ஆன்சர் பண்ண முடியும். அப்போ இது எந்த திணைன்னு சொல்லி இப்போ ஆன்சர் கிளிக் பண்ணியிருக்கோம், முல்லை திணைன்னு கிளிக் பண்ணியிருக்கோம். ஓகே, ஆனா இது மட்டும் தான் போதுமா சார் அப்படின்னு கேட்டா இதுல மீதி இருக்கிற ஆப்ஷன்ஸ்க்கும் நமக்கு வந்து ஆன்சர் தெரியணும்ல. ஏன்னா இந்த டைம் இதை கேட்டாங்க, இதை வந்து நீங்க வந்து ஸ்கூல் புக்ல போயிட்டு டென்த் புக்ல இருக்கிற ஒவ்வொரு பாடத்தையும் நீங்க படிச்சு நீங்க எக்ஸாம்ல வந்து கிராக் பண்ணணும்னு நினைக்கிறது இந்த குறிப்பிட்ட டைம் பீரியடுக்குள்ள பாசிபிள் கிடையாது. ஆனா நாங்க பண்ணி கொடுக்கறது என்ன அப்படின்னா, இப்ப குறிஞ்சி, குறிஞ்சிக்கும் மரங்கள் இருக்குல்ல, அது என்ன? அகில், வேங்கை. Okay, first completed, simple. அடுத்து வந்து என்ன? முல்லை, முல்லை, கொன்றை, கையா, குருந்தம், இது எல்லாமே சேர்ந்து வருமா? அப்ப செகண்ட் கம்ப்ளீட்டட், சிம்பிள். அதுக்கப்புறம் மருதம், மருதம்னா காஞ்சி, மருதம், இது ரெண்டு மரங்களும் எங்க வரும்? மருதத்துக்கு வரும். அடுத்து நெய்தல், புன்னை, நாளல். அப்போ நெய்தலுக்கான மரங்களும் கண்டுபிடிச்சாச்சு. அதுவும் இல்லாம எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு திணை மட்டும் தான் மீதி இருக்கு. என்ன அப்படின்னா பாலை. பாலைக்கு என்ன வரும்? இலுப்ப மரம், பாலை மரம். ஸோ கம்ப்ளீட்டடா ஒரு கொஸ்டின் படிக்கிறதுக்கு பதிலாக நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கொஸ்டின்ஸ், அஞ்சு கொஸ்டின்ஸ், ஆறு கொஸ்டின் இல்லைன்னா அஞ்சு கொஸ்டின்ஸை வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ணியாச்சு வித்தின் டூ செகண்ட்ஸ்ல. வித்தின் டூ செகண்ட்ஸ்ல. ஏன்னா இங்க வந்து செகண்ட்ஸ் கணக்குல தான் நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு நமக்கு வந்து டைம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின், இது மட்டும் தான் பண்ணியிருக்கோம். ஆனா இதை விட இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்களும் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா, பொறுத்துக்க இங்க பாருங்க, விதை, கொட்டை, முதிரை, முத்து, இதெல்லாம் வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்கோமா? விதைனா என்னது? கத்திரி விதை, மிளகாய் விதை. கொட்டைனா எது வரும்? மாங்கொட்டை, பனங்கொட்டை. முதிரைனா எது வரும்? முதிரைனா அவரை, துவரை, முதிரைன்னு சொல்லுவோம். முத்துனா எது வரும்? வேம்பு, ஆமணக்குன்னு சொல்லுவாங்க. ஓகே, இங்க எக்ஸ்ட்ரா ஒரு ஆப்ஷன் இருக்கா? இங்க ஆப்ஷன் கண்டுபிடிச்சாச்சு. ஆனா எக்ஸ்ட்ரா ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இது எங்க வரும்னு நமக்கு தெரியாதுல்ல. அது என்ன அப்படின்னா விளக்கம் கொடுத்துருக்கான் பாருங்க. கால், அதாவது விளக்கம் புலி காஞ்சிரை, அது வந்து என்னன்னு சொல்லுவாங்க, கால்னு சொல்லுவாங்க. ஸோ இங்க வந்து வித்தின் செகண்ட்ஸ்ல வந்து உங்களுக்கு நாங்க வந்து ஆன்சர் வந்து உங்க கையில கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம். சரிங்களா? இதோட புக்ல இந்த கண்டென்ட்ல என்ன கொடுத்துருக்காங்க, இது என்ன வகைன்னு சொல்லி கூட கொஸ்டின் கேட்கலாம். இது என்ன வகை? மணி வகை. ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டின் என்ன வகைங்கிறதே நமக்கு தெரியாது. அப்போ மணி வகை, தானியங்களுக்கு வழங்கும் சொற்கள், கூலம்னா நெல் புல், அதே மாதிரி வந்து பயிருனா அவரை உளுந்து, கடலை வேர்க்கடலை கொண்ட கடலை, வித்துனா விதைனா கத்திரி மிளகாய், கால்னா புளி காஞ்சிரை, முத்துனா வேம்பு ஆமணக்கு, கொட்டைனா மாப்பனை, தென்னைனா தேங்காய்னா தென்னையின் வித்து, முதிரைனா அவரைத்தோரை. ஸோ அவ்வளவுதான். சிம்பிளா இதே மாதிரி இருக்கிற எல்லா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் கொஸ்டினையும் வந்து நாங்க வந்து உங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்துருவோம், கம்ப்ளீட்டடா உங்க கையில வந்து ஒரு சோர்ஸ் மாதிரி கொடுத்துருவோம். நீங்க செகண்ட்ஸ் பை செகண்ட்ஸ் வந்து நீங்க வந்து இதுல இருந்து ஒவ்வொரு கொஸ்டினையும் வந்து உங்களுக்கு தேவையானதுக்கு ஏற்ற மாதிரி மாத்தி மாத்தி உங்களால ஈஸியா படிச்சுக்க முடியும். ஃபுல் டென்த்ல இருக்கிற ஃபுல் புக்கையும் உங்களுக்கு வந்து மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. என்ன கேட்டிருக்காங்க, நமக்கு என்ன வரப்போகுது, அந்த அளவுக்கு நீங்க வந்து காம்பேக்டா இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சலாம். இப்போ இங்க ஒரு மேட்சிங் கொடுத்துருக்காங்க. இந்த மேட்சிங்க்கு வந்து நமக்கு என்னென்ன தெரியணும்? சொல்லி செயலப்படை, செயலி செயலப்படை, வினையச்சம், வினைத்தொகை, அவ்வளவுதானே. அப்ப என்ன பண்ணணும்? செயலி செயலப்படைனா என்ன? ஓகே, கம்ப்ளீட்டட், முடிஞ்சுச்சு. அடுத்து வந்து என்னது? இன்னி செயலப்படைனா என்ன? அவ்வளவுதானே தேவை, முடிஞ்சிச்சு. அடுத்து சொல்லி செயலப்படைனா என்ன? ஒற்றலைப்படைனா என்ன? இதோட இலக்கண குறிப்புல என்ன கொடுத்துருக்காங்க? அதாவது பண்பு தொகை, வினைத்தொகை, இது ரெண்டு இது ரெண்டும் தானே அங்க வந்திருக்கு. அப்ப அது ரெண்டையுமே எடுத்து நாங்க கொடுத்துட்டோம், அவ்வளவுதாங்க. இந்த மாதிரியான கொஸ்டின் பேப்பரை வந்து அனலைஸ் பண்ணி படிக்கும் போது உங்களோட way of way of method நீங்க வந்து படிக்கிற விதம் வந்து நிறைய மாறி இருக்கும். அதுவும் இல்லாம உங்களுக்கு டைம் கன்சியூம் ஆகுறது குறையும். இது வந்து போதும். இந்த எயிட்டி டேஸ்க்குள்ள வந்து உங்களாலையும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்ல ஈஸியா வந்து மார்க் ஸ்கோர் பண்ணி நீங்க ஹை ஹை மார்க்ஸ் வந்து ஈஸியா ஸ்கோர் பண்ணிட்டு, அதாவது சப்ஜெக்ட்ல மெயின் சப்ஜெக்ட்ல ஹை மார்க் ஈஸியா ஸ்கோர் பண்ணிட்டு இதுக்கான டைமை வந்து நீங்க குறைக்க முடியும். டைமை எப்படி குறைக்கணுங்கிற பிளானை வந்து நாங்கள் உங்கள்கிட்ட கொடுத்துட்டோம். எக்ஸிக்யூட் பண்றது உங்க கையில இருக்கு. இதுக்கான மெட்டீரியலோ இதுக்கான டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின்ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா எங்களோட அகாடமி நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.